வணக்கம், இது Dinamalar வழங்கும் சைட்லைட்ஸ்.
வணக்கம். சைட் லைட்ஸ்.
இணைந்து வழங்குவோர் சித்ரா காஃபி. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியினுடைய ஒளியில தமிழ்நாடு ரொம்ப முன்னேறும் அப்படின்னு சொல்லி சொல்ற முதலமைச்சர் அவர்கள் அவர் கையெழுத்திட்ட ஜீவோ 354 அமல்படுத்துவீங்களா? இந்தியாவிலேயே குறைவான சம்பளம் வாங்குவது தமிழ்நாட்டு மருத்துவர்கள் தான் அப்படின்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருக்கார்கள் மருத்துவர்கள். என்ன செய்ய போகிறார் ஸ்டாலின் அவர்கள்? பார்க்கலாம்.
உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தவர் முதலமைச்சர் ஆனாலும் ஆனாரு, உள்ளாட்சித்துறையே பெரிய தலைவலியாக இருக்குது. அதிலும் குறிப்பாக காரைக்குடி மேயர் மீதான நம்பிக்கையில்லா வாக்கெடுப்புல இன்னைக்கு வாக்கெடுப்பு நடந்திருக்கு. என்ன நடந்துச்சு தெரிஞ்சுக்கலாம். ஒரு வாரமாக தொடரும் போராட்டம். ரிப்பன் பில்டிங் வாசல்ல தூய்மை பணியாளர்கள் இன்னும் கிடையா கிடக்குறாங்க. ஆனாலும் விடிந்த பாடில்லை. விடியல் ஆட்சியிலும் அவர்களுக்கு கிடைக்காத நீதி ஏன் இந்த தாமதம்?
கட்சி முழுசா வேணும், எல்லாரையும் நியமிக்கணும், ஆனா நான் வேணாமா? இந்த வயசுல நான் பேர பிள்ளைங்களோட போய் விளையாடணும்னு நினைக்கிறீங்களா? என்ன பார்த்து ஐயான்னு அன்போட மரியாதையோட கூப்பிட்ட பசங்களா இன்னைக்கு ராமதாஸ்னு பேரை சொல்லி சொல்றாங்கன்னு கடுமையாக சாடி இருக்கிறார் பாமகவின் நிறுவனர் அன்புமணி ராமதாஸ் அல்ல, ராமதாஸ் ஐயா அவர்கள். விவரங்களை பார்க்கலாம்.
திருப்பூர் எஸ்எஸ்ஐயின் படுகொலையில நிறைய கேள்விகள் எழுந்திருக்கு. காவல்துறையில நிறைய திருத்தங்கள் வேண்டியிருக்கு. இதெல்லாம் செய்யுங்கய்யா அப்படின்னு கோரிக்கை விடுத்திருக்கிறார் தமிழ்நாடு பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது சைலண்ட்.
சைட் லைட்ஸ்.
போராட்டங்கள் பல நடந்தாலும் தற்பெருமை விளம்பரங்கள் குறைந்தபாடில்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது.
தற்பெருமையா விளம்பரமா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே.
பின்ன என்ன சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு நீதி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. நேர்மைடா நீதிடா அப்படின்னு வாங்கிட்டு வந்திருக்காங்க. யான் பேருடா.
ஒரு முறை அல்ல 1000 முறை சொல்லுவோம் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அந்த ஸ்டாலின் ஐயாவுக்கு மருத்துவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க.
சுகரை கண்ட்ரோல் பண்ணுங்க, பிபியை கண்ட்ரோல் பண்ணுங்க, சாப்பாடு நல்லா சாப்பிடுங்க அப்படி ஏதாவது கோரிக்கை வச்சிருக்காங்களா?
சட்டம் ஒழுங்கா கண்ட்ரோல் பண்ணுங்க, போராட்டக்காரர்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க, அவங்க கோரிக்கையில நிறைவேற்றுங்க, ஏழை மக்களுக்கு ஏதாவது செய்யுங்க, 4.5 வருஷம் ஆச்சு இன்னும் முடிய போகுது அப்படின்ற மாதிரி கோரிக்கை முன் வச்சிருக்காங்க.
சுகர் பிபியை கண்ட்ரோல் பண்ண சொன்னா கூட முடியும், இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணவே முடியாதே, அதுவும் எங்க ஆட்சியில் அது நடக்காம இருக்காதே அப்படின்ற.
அந்த மனநிலைக்கு தான் எல்லாரும் போராட்டக்காரர்களே வந்துட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. என்ன அப்படின்னா ஜீவோ 354 குறிப்பிட்டு பேசுறாங்க.
சரி,
அரசு மருத்துவர்களுக்கான சம்பளம், அதை தாண்டி கொரோனா காலத்துல அவங்க வேலை பார்த்ததுக்கான அந்த ஒரு அங்கீகாரம், பணியின் போது உயிரிழந்தால் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு வழங்கப்படும் அரசு வேலை.
எஸ்,
ஏன்னா இந்த மாதிரி கோவிட்ல உயிரிழந்த மருத்துவருடைய மனைவிக்கு இதுவரைக்கும் அரசு வேலை கொடுக்கப்படலை.
மருத்துவர் விவேகானந்தன் அவர்களுடைய மனைவிக்கு இன்று வரை கொடுக்கப்படவில்லை. அதே மாதிரி லட்சுமி நரசிம்மன் இன்னொரு மருத்துவர் வந்து இருக்கிறாரு. அவர் நீண்ட காலமாக போராடினாரு. அவருடைய குடும்பத்துக்கு 1 கோடி ரூபா கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அந்த இழப்பீடு இன்ன வரைக்கும் போய் சேரலை. இதையெல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்கள், அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா?
அந்த 354 உங்களுடைய அப்பா கருணாநிதி அவர்கள் போட்டாங்க. அவங்க 2009 போட்டதை நீங்க இன்னும் அதை செயல்பாட்டுக்கு கூட கொண்டு வரலையே, நீங்க இது சரியா அப்படின்ற மாதிரி கேள்விகளை முன் வச்சிருக்காங்க.
2009ல தந்தை சொல்லை நிறைவேற்றாத தனையன் தேவையா அப்படின்னு கேட்பாங்க.
இந்தியாவிலேயே அரசு மருத்துவர்கள் குறைவான ஊதியம் பெறுவது தமிழ்நாட்டில தான் அப்படின்னு இருக்காங்க. 11.19 பொருளாதார வளர்ச்சின்னு சொல்றீங்களே, இதை நீங்க கவனிக்க மாட்டீங்களா?
எஸ்,
கிட்டத்தட்ட 30,000 இருந்து 40,000 குறைவாக பெறுகிறார்கள் அப்படின்ற மாதிரியான பல கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. நீங்க எதுவுமே பண்ண வேணாம், ஜீவோவை அமல்படுத்துங்க அப்படின்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கிறாங்க. நாங்க பண்ணுவோம்னு நீங்க சொன்னீங்க, ஆனா வந்து 4.5 வருஷம் ஆயிப்போச்சு, இன்னும் நீங்க பண்ணலையேன்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
அமைச்சர் மாசு அவர்கள் வந்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்காரு. 4.5 வருஷமாவா பேச்சுவார்த்தை நடத்துவீங்க அப்படின்னு மருத்துவர்கள் பேச்சுவார்த்தையிலே சலிச்சு போயிட்டாங்க. எப்பயா
ஒவ்வொரு பட்ஜெட் தாக்கலின் போதும் அந்த சுகாதாரத்துறை மானிய கோரிக்கையில வந்து ஒவ்வொரு மருத்துவர்களும் எதிர்பார்க்கிறாங்க. எந்த நாட்டிலையுமே இல்லாத அளவிற்கு தன்னுடைய ஊதியத்துக்காக போராடக்கூடிய நிலையில தமிழக அரசுல தான் மருத்துவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு உண்மையிலே சொல்ல போறேன் வருந்தத்தக்க விஷயத்தை மருத்துவர்கள்.
இன்றைக்கு ஐயா கருணாநிதி அவர்களுடைய நினைவு நாள். அதையொட்டி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி கட்சியினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய ஐயா TR Balu எல்லாரும் சேர்ந்து அப்படியே எக்ஸ்பேண்டபிள்ஸ் பட போஸ்டர் மாதிரி வரிசையா நின்று அப்படியே ஒரு வாக்கிங் போக,
காதல் கனவினில் காத்திருந்தேன் அந்த பாட்டா, கண் விழித்தேன் அவன் காணவில்லை, அந்த பாட்டை போட்டு அப்படி நடந்து போனாங்களா?
ஐயோ தயிர் வடை வைக்க போனா என்ன நீங்க தயிர் வடையும் முரசொலி பேப்பர்லாம் வச்சு ஐயாவுக்கு வந்து நினைவஞ்சலி செலுத்துறதுக்காக போயிருக்காங்க.
அப்ப கூட அவர் வந்து ஒயிட் ஷர்ட் தான் போட்டிருந்தார், மிஸ்டர் கிளீன்.
ஆமா, சிவானந்தா ரோட்ல இருந்து நினைவிடம் வரைக்கும் நடையா நடந்து போயிருக்காங்க. மறுபடியும் ஃபிட்னஸ் சேலஞ்சு கொடுத்துருக்காரு, இளைஞர்களே இந்த ஃபிட்னஸ் செஞ்சு காட்டுங்க அப்படின்னு. இந்த நேரத்துல தான் திமுகவுக்கு ஒரு தீராத தீராத சோதனை வந்திருக்கு. கையை காமிக்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, காரைக்குடி மேயர் மேல நம்பிக்கையில்லா தீர்மானத்துல நீ வாக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க. ஆனா பாருங்க, திமுக உறுப்பினர்கள்லாம் இந்த கூட்டத்துக்கு வந்துட்டாங்க போல, அந்த வாக்கெடுப்புக்கு போகாம விட்டாங்க.
அடடா, 2 200ன்னு சொல்லியிருந்தா அவங்க 2 அட்டன் பண்ணிருப்பாங்க.
ஆமா
ஒரு நாளைக்கு 200ன்னு சொன்னதுனால அவங்க கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க.
ஆமா, என்னன்னா 24 பேர் வந்து கையெழுத்து போட்டு, அதுலயும் துணை மேயர் தான் வந்து குணசேகரன் தான் அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு அந்த கையெழுத்து போட்டு இதை கொடுத்துருக்காரு. ஆனா 24 பேர்ல அங்க போனாங்க வெறும் 8 பேர் தான். 8 பேரும் பாருங்க அதிமுக காரங்க.
அவர் இன்னைக்கு 7ஆம் தேதின்னு சொன்னா ஏ வெற்றி வெற்றி அப்படின்னு இருப்பாரு. ஏ வெற்றி, இவன் மாமா பையன் பேர் வெற்றி கூப்பிடறான்னு நினைக்கிறேன். ஏ இல்லடா எனக்கு வெற்றிடா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பார் போல.
ஆமா, ஆக மொத்தம் தீர்மானத்துல வந்து உடன்பிறப்புகள் குறிப்பாக மேயர் முத்துத்துரை அவர்கள் தப்பிச்சதுக்கு காரணம் இந்த இந்த நடைபயணம் நடந்ததுதானோ அப்படிங்கிற சந்தேகம்லாம் வருது. எப்படி இந்த காரைக்குடி மேயருடைய பதவி தப்பிச்சது? அதிலும் ஒவ்வொரு மேயர் மேலையும் ஒவ்வொரு நகராட்சி தலைவர் மேலையும் வரிசையா பார்த்தீங்கன்னா நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்துகிட்டே இருக்கு. ஆனாலும் தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி காஞ்சிபுரம் மேயருடைய அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துல கிழக்கு கடற்கரை சாலையை சுத்தி பார்க்க போனாங்க. அடுத்து இவங்க எங்க போனாங்கன்னு தெரியல, அடுத்து வந்தாதான் தெரியும்.
ஒரு மேயர் அப்படின்றவரு கிட்டத்தட்ட கர்நாடக சிஎம் போல பல சொகுசு மக்கள் பஸ்ஸுகள் அப்படின்ற மாதிரி வேற மாதிரி போயிட்டு இருக்கு.
பங்களா
அந்த அளவுக்கு நிதி புழங்குதா அப்படின்ற மாதிரியான பார்வையை இழுத்து இருக்கிறார்கள்.
இத்தனைக்கும் காரைக்குடி மாநகராட்சிக்கு வெறும் 55 கோடி ரூபா தான் வருமானம்லாம் வருதுன்னு நினைக்கிறேன். ஆனா அவங்க வந்து எப்படி சம்பாதிக்கிறாங்களோ தெரியல. இருந்தாலும் கூட காரைக்குடி மாநகராட்சியுடைய அடுத்த கூட்டம் நடைபெறும் போது பல ரகசியங்கள் வெளியே வரும்.
இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம சென்னை மாநகராட்சி மேயர் அப்படியே தெய்வம்ப்பா, அவங்க பெண் தெய்வமா.
அடுத்து அவங்க தான் இருக்காங்க, அடுத்து பேசுவோம். சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா அவர்கள் தெய்வம், ரைட்டு. சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா அவர்கள் வந்து நேற்றைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாங்க. அந்த செய்தியில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் வந்து தூய்மை பணியாளர்களோட நின்னாரு, சாப்பிட்டீங்களான்னு கேட்டாரு, டீ சாப்பிட்டீங்களான்னு கேட்டாரு, டீ வாங்கி கொடுத்தாரு, மத்தியானம் உட்கார்ந்து உணவு சாப்பிட்டாரு.
அதாவது அந்த தூய்மை பணியாளர்களுக்கு என்ன பண்ணீங்க அதை சொல்லலை, இதெல்லாம் சொல்லிட்டு அந்த 2 வார்டை வந்து அவங்க வந்து 5 வார்டை வந்து அவங்க தனியார் மயமாக்குனாங்க. அப்பெல்லாம் கேள்வி கேட்டீங்களா? இப்போ வந்து கேள்வி கேட்குறீங்க, இதில் அரசியல் பண்றீங்களா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க.
2300 கோடி ரூபா ப்ராஜெக்ட் தனியார் நிறுவனத்துக்கு ஒப்பந்த அடிப்படையில கொடுத்துருக்காங்க. டெல்லியை சேர்ந்த நிறுவனம் சொல்றாங்க. ஆனா இல்ல, ஏற்கனவே இருக்கிற நிறுவனம் தான் பேரை மாத்தி இது வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
டெல்லின்ற பேர்ல இருக்கிற நிறுவனம், அந்த நிறுவனத்துக்கு இவங்க கொடுத்துருக்குறாங்க, கான்ட்ராக்ட் லேபரா கொடுத்துருக்காங்க.
ஆமா,
கொடுத்தது பிரச்சனை கிடையாது,
இதுல இருக்கக்கூடிய பர்மனன்ட் லேபர் எல்லாமே வந்து வேற ஜோனலுக்கு மாத்திட்டாங்க.
மாத்திட்டாங்க.
டெம்பரரியா இருக்கிற இவங்களை கம்பல் பண்றாங்க, அதுல போய் நீங்க ஜாயின் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வரைக்கும் 21,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இனிமேல் அவர்களுக்கு கிடைக்க போகும் சம்பளம் கான்ட்ராக்ட் ஊழியர்களாக மாறினால் 15,000 தான் கிடைக்கும், 6,000 ரூபாய் குறைவு.
எஸ், கிடைக்காது.
என்ன ஒரு புத்திசாலித்தனம் பாருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரெண்டாவது, 15 வருஷமா நாங்க வேலை செஞ்சிருக்கோம், எங்களுக்கான பணி பாதுகாப்பு, பணி நிரந்தரம் அப்படிங்கிறதே எங்களுக்கு கிடையாது அப்படின்றதும் அவங்க சொல்றாங்க.
ஜாப் செக்யூரிட்டி.
7வது நாளா போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான அடிப்படை தேவைகள், அந்த போராட்டத்திற்கான அடிப்படை தேவைகள், ஒண்ணுக்கு போறது, பெண்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அதற்கான வாய்ப்புகள் இல்லை. நேத்து பாடகி அவங்க வந்து கிட்டத்தட்ட 100 வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுத்துருக்காங்க.
சின்மயி,
பல்வேறு கட்சிகளுமே வந்து ஆதரவு, அவங்களை வந்து சந்திச்சு பார்க்கறது, பல மீடியா அட்டென்ஷன் அப்படிங்கிறதும் கிடைச்சிருந்தாலும் ஒரு முக்கியமான பிரதானமான சாலையிலே அவங்க அமர்ந்து போராட்டத்தை நடத்தினாலும் அவங்களுக்கான ஒரு நிவாரணம் அரசுகிட்ட இருந்து பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது கூட நடக்கலன்றதான் சொல்லப்படுது.
அதாவது இந்த அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு இருக்கக்கூடிய ரிப்பன் பில்டிங், அதுக்கு முன்னாடி உட்கார்ந்து அவங்க போராடுறாங்கன்னா சரி, இதுக்கு முன்னாடி ரிப்பன் பில்டிங்ல வந்து ஒரு வெளியே வந்து ஒருத்தர் இருந்து இறந்து கிடந்தார். இறந்து கிடந்த போதே சென்னை மாநகராட்சி கண்டுக்கல. இந்த மக்கள் வந்து இவ்வளவு பேர் பந்தலமைச்சு ஒரு வாரமா போராடிக்கிட்டு இருக்காங்களே, குறைஞ்சபட்சம் போய் பேச்சுவார்த்தை நடத்துவோம், இப்போதைக்கு போராட்டத்தை வாபஸ் வாங்க போகணும், அது கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த மக்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்காங்க. இந்த அவலம் எப்போது தீரும்?
இதுல என்னன்னா, அந்த குறிப்பிட்ட 2 மண்டலங்கள் கொளத்தூரும் அந்த பகுதியில தான் வருதாமா.
ஆமா,
அப்படியே தெருக்கெல்லாம் வேற லெவல்ல அப்படியே அப்படி இருக்குது.
எஸ்,
இவர்களுடைய மதிப்பு என்னன்றது இப்பதான் அந்த பகுதி வாசிகளுக்கு பெருமையா தெரியுது. அந்த பகுதி வாசிகளுக்கு தெரியும், அரசுக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி தெரியுது.
தெரியல.
இது மழைக்காலம், நோய் தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது மிக அதிகமாக இருக்கு. திடீர்னு ஒரு பெருமழை பெஞ்சிச்சு அப்படின்னா குப்பைகள்லாம் தண்ணியில கலந்து அது எங்க போய் சேரும் அப்படின்ற ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலருடைய கேள்வியா இருக்கு.
எஸ், இந்த நேரத்தில் நான் ஒரு காட்சியை நினைவு கூறணும்னு ஆசைப்படுறேன். நெஞ்சுக்கு நீதி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் நடித்தவர் துணை முதலமைச்சர் ஐயா உதயநிதி அவர்கள். ஒரு செவக்காட்டு சீமையிலன்னு ஒரு பாட்டு, அதில் எல்லா தூய்மை பணியாளர்களும் ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்க. அப்போ அவர் வந்து குப்பைகளுக்குள்ள நடந்து போய் அந்த குப்பையெல்லாம் பார்த்து அதெல்லாம் வந்து அள்ளுவாங்க. ஸோ அந்த மாதிரியான குப்பைகள் இன்றைக்கு சென்னையில் தேங்கி இருக்குது. ஆனால் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா உதயநிதி அவர்கள் எந்த விதத்திலும் கண்டுகொள்ளவில்லை.
நெஞ்சுக்கு நீதின்ற படத்திலேயே அவர் நடிச்சிட்டாரு.
ஆமா,
நிஜத்துல நீங்க அப்படிலாம் எதிர்பார்க்கறலாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
அவருடைய நெஞ்சத்துல நீதி இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்வியை தான் இப்ப மக்கள் வைக்கிறாங்க.
திருச்சி மாநகர போலீஸ் கமிஷனர் காமினி மேடம் அவங்களுக்கு போக்குவரத்து உதவி கமிஷனரா இருக்கக்கூடிய முகமது ரஃபிய ஓப்பன் ஆடியோ மைக்கில் அந்த என்ன சொல்றாங்க ஃபயர்லெஸ்ல வந்து பேசுறாங்க.
வயர்லெஸ்ல வந்து
நீங்க ஸ்பெஷல் டியூட்டியா எக்ஸ்ட்ராவா ஏதாவது பாக்குறீங்க, இன்னும் சொல்ல போனா நைட் டியூட்டி பாக்குறீங்க அப்படின்னா அதுக்கான அலவன்ஸ் வாங்குறீங்க. அப்ப அந்த வேலையை நீங்க விருப்பப்பட்டு செய்யணும். உங்க சொந்த அஜெண்டாவெல்லாம் இதுல கொண்டு வந்து நீங்க சேர்க்காதீங்க.
வேலைக்கு வர்றீங்க, வந்ததுக்கு அப்புறமா ஒரு அஜெண்டா செட் பண்ணி அதுக்காக வேலை பார்க்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை கூட
ஒரு இந்த கேள்வி வந்து ஹாஷா சொல்லல அவங்க, பட் அப்படியே மெதுவாக தான் சொல்றாங்க. இருந்தாலும் இந்த சம்பளம் வாங்குறீங்கல்ல, அலவன்ஸ் வாங்குறீங்கல்ல அப்படின்ற செய்தி அப்படிங்கிறது கொஞ்சம் நெருடலா இருக்கு. ஸோ இதை யார் ரெக்கார்ட் பண்ணி பொது வெளியில வெளியிட்டாங்க அப்படின்றது தெரியல. ஒரு கமிஷனர் தன்னுடைய அசிஸ்டன்ட் கமிஷனர்கிட்ட பேசக்கூடிய, அது ஓப்பன் இதுல தான் பேசுறாங்க, இருந்தாலும் இதை ரெக்கார்ட் பண்ணி வெளியில ஏன் போடணும் அப்படின்ற தேவை இருந்திருக்கு. இப்போ இது யாரு மேல என்ன குற்றச்சாட்டு அப்படிங்கிறதையும் தாண்டி காவலர்களுக்கு வார விடுப்பு அப்படிங்கிறத கண்டிப்பா கொடுக்கணும். கூடுதல் பணி பண்றீங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வாங்க, முன்னாடி வந்து நீங்க அந்த வேலையை மனமும் வந்து திருப்தியா செய்யுங்க.
தொடங்கிடுங்க.
நீங்க ஏன் அதை வந்து ஒட்டும் ஓட்டாம பிடிக்கும் பிடிக்காத மாதிரி நீங்க பாக்குறீங்கன்ற மாதிரியான கேள்வியை வழக்கமான உயரதிகாரி சொல்லக்கூடிய ஒரு பார்வையை தான் நான் பாக்குறேன். பர்சனலி நான் அதை பாக்குறேன்.
எஸ், இதில் என்னன்னா திருச்சி டிஐஜி உடைய வருண்குமார் அப்படிங்கிறவரும் கூட, வருண்குமார் ஐபிஎஸும் கூட இதே மாதிரி ஓப்பன் மைக்ல பேசின ஒரு பிரச்சனை. அது ஏற்கனவே ஆடியோ ரெக்கார்டட் ஆடியோ வெளியே வந்துச்சு. இப்படி ரெக்கார்ட் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணி உங்களுடைய இமேஜை ஏன் ஏற்றுக்கிறீங்க?
அதான் டிபார்ட்மெண்ட்டோட பேர் தான். இப்போ ஏற்கனவே எங்க டயர் பஞ்சர் ஆகி பஞ்சரை ஒட்டி ஓடிக்கிட்டு இருக்குது வண்டி.
எஸ்,
இப்போ கோயம்புத்தூர்ல தூக்கு போட்ட சம்பவம், அப்புறம் வேற இன்னும்
திருப்பூர்ல
லாக்அப் டெத்து, அது போக பல படுகொலைகள் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரியா பஞ்சர் ஒட்டப்பட்ட வண்டியில அப்படியே தட்டு தடுமாறி காவல்துறை சென்று கொண்டிருக்கும் நிலையில அதனுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் ஏதோ ஒரு ஒப்பத்திட்டு இருக்கிற நிலையில டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே இந்த மாதிரியான விஷயங்கள் லீக் ஆகுது அப்படின்னா இது என்ன நோக்கம்? அப்ப கோஆர்டினேஷன் இல்லையா?
காவல்துறையை சீர்படுத்துறீங்கன்னா அது உங்களுக்குள்ள பண்ணுங்க, ஏன் வெளியே தெரிகிற மாதிரி விளம்பரப்படுத்துறீங்க அப்படிங்கிற கேள்வியும் வந்துருக்கு.
ஒருவேளை உயரதிகாரி சொன்னதுனால அதற்கு இருக்கக்கூடிய அந்த அசிஸ்டன்ட் போக்குவரத்து கமிஷனர் வந்து என்ன நீங்க ஓப்பன் மைக்ல வந்து என்ன இப்படி பேசுறீங்க, திட்டலாம், அதுக்குன்னு நீங்க ஒரு ரூம்ல கூப்பிட்டு திட்டணும்ல அப்படின்னு சொல்லி அவர் ஏதாவது பார்த்த வேலையா அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே ஒட்டுமொத்தமாக காவல்துறைக்கான ஒரு என்ன சொல்றது ஒரு மரியாதை குறைவான ஒரு விஷயமாக தான் இது பார்க்கப்படுது.
ரகசியம்.
இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்களை தாண்டி பொதுமக்களுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது வேணும் இல்ல. நீங்க அதுல கவனம் செலுத்தாம உள்ளுக்குள்ளேயே சண்டை போட்டிருந்தா எப்படிங்க, எப்பங்க எங்களை பாப்பீங்க அப்படின்ற மாதிரி மக்கள் கேட்கறாங்க.
எஸ்எஸ்ஐ படுகொலை திருப்பூரில் நடந்த ரொம்ப மோசமான சம்பவம். அது மட்டும் இல்லை, திருப்பூரில் இன்னொரு சம்பவமும் நடந்திருக்கு. போன மாதம் ரிதன்யா, இந்த மாதம் இன்னொரு பெண் வந்து வரதட்சணை கொடுமையினால தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனைகளுக்கு நடுவில் திருப்பூரில் நடந்த அந்த கொலை சம்பவம், அதில் ஒரு போலீஸ் வெட்டி கொல்லப்பட்டதை தாண்டி அந்த கொலையில் சம்மந்தப்பட்ட ஒரு இன்னைக்கு என்கவுண்டர் செய்யப்பட்ட செய்தியும் வந்திருக்கு. இந்த விஷயத்தில் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் நிறைய கேள்விகளையும் நிறைய கோரிக்கைகளையும் வந்து தமிழ்நாடு அரசு நோக்கி வச்சிருக்காரு. குறிப்பாக நைட் ரவுண்ட்ஸு போகிறாங்கன்னா அவங்க கையில் துப்பாக்கி இருக்கணும், ஒரு எஸ்எஸ்ஐக்கு அவருடைய துப்பாக்கியை பயன்படுத்துவதற்கான அதிகாரம் வழங்கப்படணும், இப்படி நிறைய விஷயங்களை காவல்துறையில் சீர்திருத்தங்களை பண்ணணும், அதில் வந்து தனியாக போகக்கூடாது இப்படின்னு நிறைய கோரிக்கைகளை வச்சிருக்காரு. ஆனாலும் ஐயா
இது துப்பாக்கி வைத்திருப்பதிலையும் பல பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி டிபார்ட்மெண்ட்ல இருந்தே சொல்ல போறாங்க. இப்போ அதை பயன்படுத்துறதுல இருக்கக்கூடிய விஷயங்கள், இப்போ குண்டு பயன்படுத்தப்பட்டதுன்னா அதுக்கான காரணத்தை சொல்லணும், குண்டுகளுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது பார்த்துக்கணும். ரெண்டாவது துப்பாக்கியை நீங்க பாதுகாப்பா வச்சுக்கணும்.
எஸ்,
இப்போ அங்க போற இடத்துல நம்ம துப்பாக்கி, எஸ்எஸ்ஐனுடைய துப்பாக்கி எடுத்தே குற்றவாளிகள் யாராவது பண்ணிட்டானுங்க அப்படின்னா அதுவும் பிரச்சனை ஆகி போயிடும்.
ஆமா. சர்வீஸ் ரிவால்வர் காணாம போயிருச்சுன்னா அவருடைய சர்வீஸே போயிடும்.
ஆமா, இது ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப 3 பேர் நீங்க ஒரு சம்பவம் நடந்துருக்கு அப்படின்னா நீங்க அங்க அதிக எண்ணிக்கையிலான காவலர்கள் போகணும்.
ஆமா,
இங்க அதுதான் வந்து ஒரு தீர்வா இருக்கும்.
எஸ், பட்டி சிஸ்டம்ல வந்துட்டு காவலர்களை அனுப்பணுன்ற ஒரு கோரிக்கை வைக்கிறார்.
ஏன்னா 2 பேர் போய் சீருடையில காவலர்கள் வந்தாலே ஓரளவுக்கு நிச்சயமா அவங்க அப்படி அப்படியே அவன் என்ன போதையில் இருந்தாலும் சரி அவன் கொஞ்சம் அப்படியே இறங்குவான்.
ஒரு சின்ன பயப்படுவாங்க.
ஆனாலும் அங்க கூடுதல் எண்ணிக்கையில காவலர்கள் இருக்காங்க. இல்லைன்னா அவர் எதுவுமே பண்ணாம தகவல் மட்டும் சொல்லிட்டு இங்க இப்படி இருக்கு அப்படின்றத சொல்லி அதுக்கப்புறம் கூடுதல் காவலர்கள் வந்த பிறகு அந்த பிரச்சனையை கையாண்டிருந்தார் அப்படின்னா சரியா இருக்கும். இருந்தாலும் இதை தாண்டி காவலர்களுக்குள்ளேயே எவ்வளவு பிரச்சனைகள், காவல்துறைக்குள்ளேயே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை களையணும்.
ஆமா, இதுல என்னன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பேசின அந்த போக்குவரத்து கமிஷனருமே கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இரவு ரவுண்ட்ஸுக்கு போகும்போது துப்பாக்கி எடுத்துட்டு போங்க அப்படின்ற ஒரு நல்ல அறிவுரையை தான் கொடுத்திருந்தாங்க. ஆனாலும் கூட இந்த பிரச்சனைகள்லாம் தமிழ்நாடு அரசு காதுல வாங்குமா? அப்பா ஸ்டாலின் அவர்கள் வந்து கூட்டணி கட்சி தலைவர்களை தினமும் சந்திப்பதிலே ரொம்ப பிஸியா இருக்காரு.
முதல்ல துப்பாக்கி எல்லாருக்கும் இருக்கா, ரெண்டாவது பயன்படுத்தணும் அப்படின்னம்னா அவங்க மேல விசாரணை அப்படின்றதெல்லாம் வரும்.
ஆமா,
இப்போ பயன்படுத்தும் போது அவன் நல்லவனா கெட்டவனான்னு உடனே ஒரு செகண்ட்ல அவங்களால முடிவு பண்ண முடியாது. அங்க இருக்கிற சூழ்நிலையை மையப்படுத்தி தான் அவங்க அந்த துப்பாக்கியை பயன்படுத்துவாங்க. ஒருவேளை அவன் ஒரு சிறிய அளவிலான ஒரு நிரபராதியா கூட இருக்கலாம், ஏதோ ஒரு வேகத்தை அப்படி செஞ்சிருக்கலாம்.
ஆமா.
அப்படி அதெல்லாம் வந்து விசாரணைக்கு பின்னாடி தான் தெரியும். உடனே துப்பாக்கி பயன்படுத்துறதுங்கிறது வந்து பல நேரங்கள்ல தவறா முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதே நேரத்தில் இந்த மாதிரியான என்கவுண்டர் படுகொலைகள் இது வந்து ரூல் ஆஃப் லாவா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்குது. உங்களுடைய கையாலாகாத தனத்தை மறைப்பதற்காக, செயலின்மையை மறைப்பதற்காக இதை பண்றீங்களா?
டாஸ்மாக்ல மது விற்கிறோம், அந்த மதுவை வாங்கி குடிக்கிறான் ஒருத்தன், அவன் போதை தலைக்கேறி காவலர்ன்ற ஒரு பயம் கூட இல்லாம, அச்சம் கூட இல்லாம, மரியாதை கூட இல்லாம அவரை பண்ணிடுறான்.
எஸ்,
அவன் என்கவுண்டர் செய்யப்படுகிறான். இது எங்க இருக்கு, யாரு தவறு செய்யறா அப்படின்றத மக்கள் தான் சொல்லணும். பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் மீண்டும் ஒரு அறிக்கையின் வாயிலாக மக்களை சந்தித்திருக்கிறார்.
என்ன இருக்கு?
என்னையெல்லாம் பார்த்து ஐயான்னு கூப்பிட்ட பசங்க எல்லாம் இன்னைக்கு ராமதாஸ்னு பேரை சொல்லி கூப்பிடுறான் ஐயா. இந்த தைரியத்தை கொடுத்தது யாரு?
யார் அப்படி கூப்பிட்டது?
யாரு?
ஐயாவா?
அன்புமணி என்ற என்னுடைய மகன் தான். இப்ப என்ன, நான் கட்சியை முழுசா கொடுத்துட்டு என் பேர பிள்ளைகளோட போய் விளையாடணும்னு நினைக்கிறீங்களா? நான் என்ன அப்படிப்பட்ட ஆளா?
ம்.
நான் அப்படிலாம் போக மாட்டேன். கட்சி என் கண்ட்ரோல தான் இருக்கும். யாரை வைக்கணும் யாரை நீக்கணுங்கிற முடிவுகள் நான் தான் எடுப்பேன். அடுத்து கூட்டணி யாரு, யாருக்கு சீட்டு தரணுங்கிற முதற்கொண்டு நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு ஒரு மாதிரியா பேசியிருக்காரு.
சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதில்லைங்கிற மாதிரி சிங்கம் வந்து எப்பவுமே வந்துட்டு ராஜாவா தான் இருக்கணும்னு ஆசைப்படுது. அது வந்து கடைசி காலம் வரைக்கும் அப்படிதான் இருக்கணும் போல.
ஒட்டுக்கேட்பு கருவிகள் மற்றும் ஒட்டுக்கேட்பு தொலைபேசி அப்படின்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் அதை காவல் நிலையம் வரைக்கும் அவர் கொடுத்திருக்காரு.
இப்போ ஒட்டுக்குழுக்கள் இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டே வச்சிருக்காப்ல.
ஆமா, இப்ப என்னன்னா அவர் என் மகனே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு என் பேரையே பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் கடுமையான,
அதாவது என்னுடைய எதிரிகள் கூட செய்ய தயங்கக்கூடிய அந்த அசிங்கமான வேலையெல்லாம் செய்யறாருன்ற மாதிரியான வார்த்தைகள்லாம்.
என்னை பார்க்க வந்தேன்றாரு, என்னை பார்க்க வரவே இல்லை, நான் வீட்லயே இல்லை, ஆனால் பார்க்க வந்தேன்றாரு, அவர் என்னை சந்திக்க மறுத்துட்டாருன்றாரு, எல்லாம் பொய் சொல்றாரு. வந்து அவங்க அம்மாவை பார்த்துட்டு நான் இல்லாதப்ப போயிருக்காப்புல, வெளியில போயிட்டு
அடுத்து பூம்புகார்ல மாநாடு வேற நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. ஸோ பூம்புகார் மாநாடு.
மாநாட்டுக்கு தடையும் கேட்டிருக்காரு இவரு.
ஆமா.
மாநாட்டுக்கு தடை கேட்டிருக்காரு, இது நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிருக்காரு. ஏற்கனவே கட்சிக்கு அங்கீகாரம் இல்லை, லிஸ்ட்ல கட்சி பேரே இல்லை.
ம் ஆமா.
அப்படி இருக்கும்போது
நாடாளுமன்றத்துல பிரதிநிதித்துவம் இல்லை.
கட்சியை பலப்படுத்தும் வேலைகளை பார்க்காம இப்படி கட்சிக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா எப்படி பாமக என்கின்ற கட்சியை நம்பி மற்ற திராவிட கட்சிகள் அதற்கான அங்கீகாரத்தை கொடுக்கும் அப்படின்றதெல்லாம் தாண்டி வன்னியர்களுக்கான ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது இங்க செயலற்று போய் அவங்க மடை மாறி போகிறார்களா, இது யாருக்கு சாதகமாக அமையும் அப்படின்ற கேள்வியெல்லாம் எழுது.
எஸ். இந்த பூம்புகார் மாநாடு ஒருவேளை நடந்தால் அங்கு பூகம்பம் தான் வெடிக்கும் அப்படின்னு சிலரும் சொல்றாங்க. நடக்குமா நடக்காதா, நடந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிற பல கேள்விகளும் வந்திருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது தினமலரின் சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
இணைந்து வழங்குவோர் சித்ரா காஃபி. நன்றி.
நன்றி.